Kelvi பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய seeman அவர்கள் வந்து பல்வேறு தலைவர் அவர்கள் வந்து மரியாதை நிமித்தமாக பேசிக்கொண்டு வரும்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குறித்து வந்து ஒரு தவறான ஒரு கருத்தை பேசியிருக்காங்க. நாசகார பாதை, சீரழித்த பாதைன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த பாப்பாசி கூட seeman அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. seeman நான் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாத மாதிரி ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. தொடர்ந்து seeman அவருடைய இந்த வெறுப்பு பேச்சை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நேற்றைக்கு கூட சென்னையில் திராவிடர் தமிழர் இயக்க பேரவையின் சார்பில் சிங்களவன் சீமானை எதிர்த்து ஒரு கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நானும் உரையாற்றி விட்டு தான் வந்திருக்கேன். பேசும் பொருளாக வேண்டும் தமிழகத்தில். அவன் சொல்கிறான், இன்னைக்கு ஒரு பேட்டியில், கோவை பேட்டி நினைக்கிறேன், சேலமோ கோவத்தில் பேட்டி கொடுத்துருக்கான் சிங்களவன் seeman. அதில் சொல்கிறான், நான் பேசுனா கலவரம் வரும். டேய் seeman, நாங்கள் பேசுனா உலக போர் வரும்டா. நாங்கள் பேசிட்டு வச்சுக்க, நீ வட்டார கலவரம் பண்ணுவ, நான்லாம் பேசுனா உலக கலவரம் வரும். அதனால் என்னமோ பெரிய தான் கலவரத்தை தூண்டி விடுறது. நாட்டில் சமாதானத்தை போதிப்பதுதான் திராவிட இயக்கம், சமத்துவத்தை போதிப்பதுதான் திராவிட இயக்கம், சமூக நீதியை நிலைநாட்டுவதுதான் திராவிட இயக்கம், அமைதியை அன்பை நிலைநிறுத்துவதுதான் திராவிட இயக்கம். வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம். அதுக்காக வந்த சண்டையை விடமாட்டான். நீ அப்படி நினைக்கிற. அண்ணா சொன்னார், கத்தியை தீட்டாதே தம்பி, புத்தியை தீட்டு. புத்தியும் தீட்டியிருக்கோம். எங்களுக்கு பெரியார் சொன்னார், தற்காப்பு கத்தி வச்சுக்க, எப்பயுமே ஒரு மண்ணெண்ணெய் டின்னையும் கையில் வச்சுக்க, தீக்குச்சி வச்சுக்கன்னு இருக்காரு. நாங்கள் புத்தியும் தீட்டி வச்சுருக்கோம், தீக்குச்சி சார்பாக வச்சுருக்கோம், மண்ணெண்ணெய் டின்னும் வச்சுருக்கோம், தற்காப்பு கத்தியும் வச்சுருப்போம். பார்த்துக்க, மோதாத. நீ மாப்போசியை மோதினவர்கள், சீப்பாயத்தினாரை மோதியவர்கள், நீங்கள் மோதிருப்பீங்கடா, என்கிட்ட மோத முடியுமான்னு கேட்குற சீமா. நான் இப்போ சீமானுக்கு அவங்க குஞ்சுகளுக்கெல்லாம் சொல்கிறேன், வீடியோ போடுறாங்க சில பேர். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், நீ வந்து பாட்டனார் பாரதியார் பிறந்தநாள் அப்படின்ட்டு விழா போட்டு போஸ்டர் போடுற நிகழ்ச்சி போட்டுட்டு பெரியார பேசுகிற. பப்பாசி நிறுவனம் உன்னை அழைத்திருக்கு. அவங்க ஒரு ஒரு அறிவுள்ளவன் நினைச்சு அழைச்சிட்டாங்க, இப்போ வருத்தப்படுறாங்க. ஒரு கடைந்தெடுத்த முட்டாள் அழைச்சிட்டோம்னு வருத்தப்படுது அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கே இப்போ அவப்பெயர். நேற்று நம்முடைய பேராசிரியர் சுபவீ அழகா சொன்னார், ஒன்று நிறுவன மன்னிப்பு கேள், இல்லாட்டி புத்தக சந்தையிலிருந்து வெளியேறு, வெளியேற்றப்படுவாய். இதான் நிர்பந்தம், நிர்பந்தம். இனிமேல் எவனும் கூப்பிட மாட்டான். யார?
சிங்களவன் சீமானை இவனும் கூப்பிட மாட்டேன். இதான் நிலவரம். தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னு சொல்லி நான் அறிவு கட்ட சீமானை கேட்குறேன், அவனை இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிற முட்டாப்பழ கேட்குறேன். ஏ அவன் பாடின பாட்டு எங்கள் பாவேந்தர் பாரதிதாசன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட இயக்கத்துடைய கவிஞன் பாட்டுறா. உங்களுக்கு அது கூட நீ சொல்கிற எவனா மாப்போசி எழுதுன பாட்டை பாடு, சீப்பா ஆதித்தனார் எழுதுன பாட்டை பாடு, இல்லை சீமா நீ எழுது, இல்லை உன் பொண்டாட்டி கையில் விழியை விட்டு எழுத விடு, தூய தமிழ் தெலுங்கு கயல்விழி எழுத விடு.
இல்லை, திராவிடம் இல்லாத ஒரு தமிழ்தாய் வாழ்த்து.
திராவிடம் இல்லாதது எதுவுமே இல்லைடா. திராவிடம் இல்லாதவன் தமிழ்நாட்டில் இருக்க முடியாதுடா. திராவிடத்தை எதிர்த்தவன் தமிழ்நாட்டில் வாழ்ந்த வரலாறு இல்லைடா. இதுதான் வரலாறு. அதான் என்ன சொல்கிறேன், நீ அந்த புத்தக நிறுவனம் வெளியிட்டவர்களால் போய் கலைஞரை பேசுகிற. நான் ஏற்கனவே சவால் விட்டேன், இப்பயும் சொல்கிறேன், சிங்களவன் சீமானுக்கும் சரி அவன் குஞ்சுகளுக்கும் சரி இப்பயும் சவால் விடுறேன். திராவிடத்தினுடைய பெரியாரை எதிர்த்து இன்று சிங்களவன் சீமான் பேசுகிறார். தலைப்பு போட்டு நீ கூட்டம் நடத்தி தப்பிச்சு போடா. ஆசிரியர் வீரமணி, கொளத்தூர்மணி, விடுதலை ராஜேந்திரன், கோவை ராமகிருஷ்ணன், ஐயா சுபவீடா இருக்கட்டும். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகென்று எங்களையெல்லாம் உருவாக்கி வைத்த ஆசான் தந்தை பெரியார். என்ன மாதிரி கோடான கோடி பேர் கருப்பு சட்டை போட்டவனும் இருக்கான், வெள்ளை சட்டை போட்டவனும் பெரியாரால் மானம் பெற்றவன் இருக்கான். நீ அப்படி ஒரு கூட்டத்தை தமிழ்நாட்டில் எங்கே நடத்து? நீ வந்து வஉசி விழான்னு போற. வஉசி திராவிடத்தை எதிர்த்தாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சொல்றார் வஉசி, தமிழ்நாட்டு மக்கள் நன்றியோடு யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடும் இந்த மக்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாயக்கரையும் நாயுடும் நம்ப வேண்டும். அப்ப அப்படி பாச ஜாதியை சொல்லி சொல்ற பாச அந்த காலத்தில் நாயுடுனா வரதராஜ நாயுடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர், நாயக்கர்னா ஈவே ராமசாமி நாயக்கர். அப்புறம் வஉசி பாதை தான் அந்த பாதை, இந்த பாதைக்கு வட மானங்கட்ட நாய சிங்களவன் சீமானை. நான் கேட்கிற கேள்விக்கு சார்பாக பதில் சொல்லுங்கடா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இலங்கை தூதரகத்துக்கு முன்னாடி கலைஞர் மறியல். எதுக்கு? சந்திரகாசன் உட்பட மூணு பேரை நாடு கடத்திட்டாங்க தமிழ்நாட்டில் இருந்தவங்களை. அந்த நாடு கடத்தப்பட்ட போது நான் முதல்ல மறியலில் எண்பத்தி ரெண்டுல ஜெயிலுக்கு போயிருக்கேன்.
எண்பத்தி ரெண்டு வரைக்கும் நேற்று சார்பா சூபிபி கேட்டார். எண்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இந்த சிங்களவன் சீமான் ஈழத்தமிழர்களுக்காக ஒரு சின்ன போராட்டத்தில் கலந்துக்கிட்டதை ஆதாரப்பூர்வமாக எடுத்து பேசுகிட்டா குஞ்சுகளா பிஞ்சுகளா? இல்லை பிஞ்சு போகும் உங்களுக்கு செருப்பு, பிஞ்சு போகும்டா செருப்பு.
இல்லை, இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தணும்.
நான் என்ன சொல்றேன், நீ நாங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற. எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நடந்த பல்வேறு போராட்ட ஈழத்தமிழர்களுக்காக எந்த போராட்டத்தில் இந்த சாமான் சீமான் கலந்துக்கிட்டான்னு சொல்லுங்க. சிங்களவன் சாமான், சிங்களவன் சீமான் கலந்துட்டான்னு சொல்லு. நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டு நொடி அரை நொடி தான் நீ போட்டோ எடுத்தது. அதை தவிர ஈழத்தில் போய் என்ன கிழிச்ச மயிரை பிடிக்கிறதுக்கு நீ சொல்றா பாப்பா இல்லை. அப்புறம் அதை விட்டுட்டு தமிழ் தாய் வாழ்த்து எங்க திராவிடத்துடைய தலைவன் பாண்டிச்சேரியில் பிறந்த புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் எங்க பாட்டனார்? உனக்கு எப்பறம் பாட்டனார் ஆக முடியும்? வஉசி எங்க பாட்டனார்? ஐயா பெரியார் படத்தை திறந்து வைத்தவர், உயிரோடு இருக்கும் போதே திறந்து வைத்து பெரியார் படத்தை வணங்கியவர் வஉசி. வரலாற்று செய்தி. வஉசியை பெரியார் மதித்தார், பெரியாரை வஉசி மதித்தார். உனக்கு எப்படி பாட்டனார் பூட்டனார் எப்படி வர? இந்த கவர்னர் லூசு லூசு கவர்னர் மாதிரி நீ ஒரு லூசு. இவன் தமிழ் தாயை வாழ்த்த பாடும்போதே எந்திரிச்சு ஓடுறார் ஒரு கவர்னர். நீ தமிழ் தாய்க்கு இன்னொரு தமிழ் தாய், பெத்த தாயை தாயின்னு சொல்றா மானங்கட்ட பையல. திராவிடம் எங்க இருக்கு? திராவிடம் எங்க இருக்கு? சிங்களத்தில் இருந்த மலையாளி நீங்க, சிங்கள மலையாளி உங்க அப்பன் செபஸ்தியான் சிங்கள மலையாளி. அண்ணன் காளிமுத்து மனைவி எங்க அண்ணியார் தான். நான் அப்படிதான் பழைய குடும்பத்தோட ஒன்னால பேச வேண்டியிருக்கு. பாபா வீட்டில் உன்னை பாபா தானே சொல்றாங்க, பாபா சீமான் இதான் திராவிடம். உன்னை எதுக்கு விட்டு வச்சிருக்க மாட்டா? மலையாளி, மலையாளம், தமிழ், தெலுங்கு, துளுவம், கன்னடம் இதுதான் திராவிடம். இதுக்கு தமிழ் தாய்மொழி. இப்போ உன்கிட்ட ரெண்டு வந்துருச்சு. மலையாளத்துக்காக திராவிடத்துக்காக நீ மலையாளி, அதே நேரத்தில் செப்பு தெலுங்கு செப்பு பாபா அங்கேயும் வந்துட்ட. அப்போ ரெண்டு வந்துருச்சு. வீட்டில் யாராவது தமிழ் இருப்பான், மூணு வந்துருச்சு மெஜாரிட்டி திராவிடத்தில் மூணு இருக்கு உன்கிட்ட, மூணு கலப்பட நீ. அப்போ திராவிடன் அதனால தான் உன்னை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் திராவிடன்ட்டு. நீ ஆத்திரப்படுற, உன் ஆத்திரத்துக்கு நாங்கள் காரணம் இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன், பெரியாரை விமர்சனம் செய்து கூட்டம் போடு, திருடர் பாதை karunanidhi பாதை என்று கண்டித்து பொதுக்கூட்டம் தமிழ்நாட்டில் நடந்து பார்ப்போம். நடத்துங்க, மேடையில் அடிப்பீங்களா? அடிப்போம். இப்போ சொல்கிறேன், நடத்து, நீ இப்படி நடத்து கூட்டம். நீ எப்படி கள்ளத்தனம், நீ தான் கள்ளத்தனமாக போகிற. விஜயலட்சுமி கிட்ட கள்ளத்தனமாக போயிருக்க. விஜயலட்சுமி தான் கிளிக்கல இப்போ கூட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு குரல் கொடுக்குற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலையே நானூறு பெண் தானே பதிமூணு வருஷமா சீமானா ஏமாற்றப்பட்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கனே, யாராவது குரல் கொடுக்குற கண்ணகி மாதிரி கத்திருக்கு. இதுக்கு சீமா பேசு, சீமானே சாமானேன்னு கத்திருக்கு விஜயலட்சுமி. அதுக்கு கத்துப்பா, அதுக்கு பேசு. இந்த உருட்டல் மிரட்டல் என் தம்பியை நாங்கள் அனைத்தையும் சந்தித்தவர்கள், அனைத்தையும் சந்திக்கக்கூடியவன் தான் பெரியார் தொண்டை. சீட்டுக்கு பேசுகிறேன், நோட்டுக்கு பேசுகிறேன், எதுக்கும் பேச மாட்டான். மான மரியாதைக்கு பேசுவான், மானம் அறிவுக்கு பேசுவான். சீமா மாதிரி மானம் கட்டவன் கிடையாது. ரஜினிகாந்தை பார்க்கறது, ரஜினிகாந்தை தரக்குறவா பேசுறது, சுடுகாட்டுக்கு போடா வெற்றிடம் கிடக்குன்னு சொன்ன நீ தானே சொன்ன ரஜினியை. அப்புறம் அவர் எங்கள் ஐயான்ற, என் தம்பின்ற, நடு ரோட்டில் அடி விட்டு சாவடான்ற விஜய. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தான் எனக்கு தலைவர் மேடையில் பேசியிருக்க. கருப்பு சட்டை போட்டுதான் அடையாளம் உனக்கு முகவரி. கருப்பு சட்டை முகவரி வேற எதுவும் சொல்றாங்க. இப்ப வண்ணாரப்பேட்டை சுடுகாட்டில் அப்போ ஒரு நடிகை, அப்போ ஃபேமஸான நடிகை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. சோபானா அப்படி ஒரு நடிகை, படாபட் ஜெயலட்சுமி நடிகை. அந்த ரெண்டு நடிகையை அவங்களுக்கு சமாதி வச்சிருக்க இடத்துல போய் ராத்திரியில் தண்ணி அடிச்சுட்டு போய் அது மேலே படுத்து கிடக்கிறது. என்னான்னு கேட்டால், இவளுக்கு அவ்வளோ அழகான அவளுக்கு உயிரோடு இருக்கும்போது இவளை கட்டி பிடிக்கல, ராத்திரி பூரா கட்டி பிடிச்ச உணர்வோடு நான் தூங்குறேன்னு சொல்லி தூங்கி கிடந்த நாய், ஒரு வஞ்சு ஒரு ஒரு வக்கரம் பிடிச்ச நாய். ஓ, நீ வந்து பெரியார பேசுனா வண்டவாளம் தண்டவாளம் தோண்டிடுவோம். நீ ஒரு சாதியவாதி. நேற்றைக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துச்சு, நம்பர் ஒன் தொலைக்காட்சி, உனக்கு அஞ்சு பேர் கூட சேர மாட்டான். ஆனால் நம்பர் ஒன் தொலைக்காட்சி உனக்கு லைவ் போடுறான். காரணம் சாதி.
உன்னை சாதியா நினைக்கிறான். நீ சாதிக்கு விசுவாசமான கிடையாது. அந்த சாதி மக்களுக்கும் சமத்துவம் எங்கள் சகோதரர்கள் சொல்லி அவர்களுக்காக போராடியது திராவிட இயக்கம். நாளைக்கும் போராடுறவன் நாங்க, எங்கள் சகோதரன் அவன். ஆனால் நீ பெரியார் சொன்ன மாதிரி கோழையின் கடைசி ஆயுதம் ஜாதி. அந்த பத்திரிகையும் அந்த தொலைக்காட்சியும் உன்னை தூக்குறான். எங்களை போட்டானா சாதி, உன்னை சாதியா நினைக்கிறான். நீ சாதிக்க பிறந்தவன் இல்ல. நீயே சொல்றிய கல கலவரம் பண்ணி பாப்பா தமிழ்நாட்டில் திராவிடமா மோதுமா? திராவிடம் தானே தமிழ் தேசியம், திராவிடம் தான் தமிழ் தேசியம். கீழப்பழூர் சின்னசாமியை பற்றி பேசுறிய. சின்னசாமி என்ன மபொசி கட்சியில இருந்தார், இருபத்தி மூணு வயது இளைஞன்டா, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர். அண்ணாவுடைய உரையை கேட்டு, கலைஞரின் பேச்சை கேட்டு, பெரியாரின் எழுத்தை படித்து சென்னை பக்தவச்சலை சந்திக்க வர்ற முதலமைச்சரை பார்க்க முடியல. மாம்பழம் ரயில் நிலையத்தில் இறங்குகிறார் முதலமைச்சர். தென் மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்து போய் காலில் மறிச்சு விழுகிறான். ஐயா தமிழ் மொழியை காப்பாற்றுங்க, இந்தி மொழி ஆதிக்கத்தை ஒழிக்கணும். போலீஸார் அவனை பிடிச்சி விசாரித்து அனுப்பிச்சுட்றாங்க. விரக்தியோடு வர்றான். மனநோட உலகத்திலேயே புத்த மதத்துக்காக தீ குளிச்சான், மொழிக்காக தீ குளிச்சவன் கீழப்பழூர் சின்னசாமி. ச ம நம்முடைய திருச்சி ரேடிக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா வாழ்க, தந்தை பெரியார் புகழ்க, ஆதிக்க இந்தி ஒழிக, அன்னை தமிழ் வாழ்க என்று தேக்குமர உடலுக்கு தீ வைச்சு செத்தானே நாய். உன் பேச்சை கேட்டா, மபொசி பேச்சை கேட்டா, எங்க தலைவருடைய முறுக்கேறு நரம்பேறுற மாதிரி பேச்சுடா, உணர்வுடா, மானங்கட்ட பிள்ளை. அவரை பற்றி பேசுகிற தீ அவரை பற்றி பேச கீழே சின்ன உன் கட்சியில் எவனா நாம் டீ குளிப்பான அவனா அது டீ கூட குடிக்க மாட்டான். டீ குடிக்க முடியாதவன் தான் கட்சியில் சூடாக டீ குடிக்க முடியாத வச்சுக்கிட்டு. அதனால் அடக்கி பேசு. பப்பாசி நிறுவனம் இவனை மாதிரி ஆளை கூப்பிட்டு வரலாற்றை திசை திருப்புகின்ற வேலையை பார்க்குறான். பிஜேபியுடைய பி டீம் நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ அவனுக்கு விஜய் கட்சி வந்ததுக்கு பின்னாடி இருக்கிறதும் போச்சுடா, நொல்லக்கணு மாதிரி ஆகிட்டான். அதாவது பொட்டி மூணும் போச்சு, பிடிச்ச மூணும் போச்சுடான்ட்டான். என் தம்பி விஜய் வந்துடுவான், என் தம்பி வருவான், என் தம்பி வருவானா, தம்பி வரல தும்பி வரல, அவன் இருக்கிற பொட்டி மூணையும் தூக்கிட்டு போட்டான். பொட்டி மூணு போச்சு, பிடிச்ச மூணும் போச்சுடா சீமானுக்கு. இதான் நிலவரம். இங்கே திராவிட கருத்தியல் பேசாம, பெரியாரை சொல்லாம, அண்ணாவை சொல்லாம யாரும் இங்கே அரசியல் பண்ண முடியாது. அரசு அரசியல் அதிகாரத்துக்கு வர முடியாது.
நாங்கள் மானமிகு பசும்பொன் பாண்டியனா இருக்க விரும்புகிறோம். மாண்புமிகு pasumpon pandian இருக்க விரும்பியிருந்தா எப்பயோ போயிருப்போம். அதனால் நீ பேசுகிற இந்த வெற்று வசனம் தமிழ் மொழியை அவமதிக்கிறது, பெரியாரை அவமதிப்பது, திராவிடத்தை அவமதிப்பது, கலைஞரை அவமதிப்பது. எங்கள் திராவிட தலைவர்களை தான் நாங்கள் வந்து தாத்தா பாட்டேன்டுவோம். ஐயா ராமதாஸ் யார்? தமிழ் தேசிய தலைவர் தான் சொல்லுவாங்க. ஐயா ராமதாஸ் யார்? பெரியார் படம் வச்சுருக்காருல்ல, பெரியார் படம் வச்சுருக்காருல்ல அவரு. பெரியார் படமும் மார்க்ஸ் படம் தான் வச்சுருக்காரு. ஏன் அவரை திட்ட முடியுமா உன்னால? முடியாது, அடியை போட்டுருவாங்க. யாரெல்லாம் சாதி அரசியல் செய்கிறார்களோ அவங்கள வைய மாட்டேன். ஃபார்வர்ட் பிளாக்கை பேசி பார்ப்போம், பேச மாட்டேன். சாதி அல்ல மதம் அல்ல, மனிதர்கள் திராவிடர்கள் தமிழர்கள் நாம் அப்படின்னு பேசுற சுமவியை பேசுற, பெரியாரை பேசுற, அண்ணாவை பேசுற, கலைஞரை பேசுற, சாதி திரளா நினைக்கிற, சாதிகளை கடந்து மதங்களை கடந்து மனிதனை மனிதனாக மதித்த பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் திராவிடத்தையும் பேசக்கூடிய தலைவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக எங்களை போன்ற அனைத்து ஜாதியைச் சேர்ந்தவர்களும் தமிழர்களாக ஒன்று திரண்டு திராவிடத்தை பாதுகாப்போம். எச்சரிக்கை. அதனால் சீமானு குஞ்சுகள்லாம் அடக்கி வாசிங்க. எங்களை ஆட்டிச்சிருவீங்களா? நீங்கள் என்ன பெரிய அக்காட்டா பெரிய அப்பா டக்கரா? ஏண்டாடி பிரபாகரனையும் பார்க்கல பேசலை, என்ன நீங்கள் ரூட்டா? இந்த ரூட்டுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் திராவிடத்துக்கிட்ட எடுக்காது, எச்சரிக்கை. அதனால் வசூல் பண்ணுறதுக்கு திரள் நிதி ஈழத்தமிழரை சொல்லி வசூல் பண்ணி சுடுகாட்டில் படுத்து கிடந்தவன், சுடுகாட்டில் படுத்து கிடந்து கரகாட்டக்கார கரகாட்ட கோஷ்டி நடத்தினவன், வழிப்பறி செயின் நடத்தினவன், இவ்வளோ ஒரு பிப்பாக்கெட்டுக்கார பைய அடக்கி வாசி. அடங்கம் இருந்தால் மறுத்தால் அடக்கி காட்டுவோம். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.